வேட்பாள <laughs> <laughs> வாக்காள பெருமக்களே பெரியோர்களே தாய்மார்களே முதல்ல உங்க எல்லாருக்கும் நான் கை கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் இந்த வெயில்ல எனக்காக இவ்வளவு நேரம் நீங்க வெயிட் படங்க நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்னைக்குமே இந்த ஊர் மக்களுக்கு நான் நன்றிகடன் பட்டவனாக இருப்பேன் அதே போல நம்ம எல்லா ஊருக்குள்ளயும் போறோம் பஞ்சாயத்து பஞ்சாயத்து தான் போறோம் திமுக என்ன பண்றாங்க டவுன்ல நின்று

நீங்க வந்து எங்க கட்சிக்காரங்க மேல நீங்க ஏதாவது இந்த மிரட்டல் எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா விளைவுகள் விபரீதமாக இருக்கும் ஒண்ணு ரெண்டாவது இந்த திமுகவுடைய அராஜகம் நாளுக்கு நாள் மிக மிக கோரமாக சென்று கொண்டு எல்லாம் யோசிக்கணும் வெயில் நினைக்கிறீங்க நான் ரெண்டே விஷயம் சொல்றேன் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு கஞ்சா பழக்கம் அதிகமாயிருச்சாமா நம்ம ஊர்ல சொல்லுங்க சாராயம் கள்ளச்சாராயம் கஞ்சா இந்த திராவிட கட்சி ரெண்டு தாங்க ஒண்ணு சாராய கட்சி சாராயத்தை ஆரம்பிச்சா அதிமுக சாராய கட்சி கஞ்சா கட்சி ஒண்ணு எது திமுக அவங்க என்ன பண்றாங்க போதை ஊசி ட்ரக்ஸ் எல்லாத்தையும் பறிப்பு விட்டாங்க பறிப்பு விட்டாங்களா நேற்று பதினஞ்சு வயசு பையன் போதை ஊசி போட்டு சாகல ஒன்று வர்றாங்க அந்த வீடியோ எத்தனை வயசு பையன் பத்தாம் கிளாஸ் படிய பையன் பதினஞ்சு பையன் நம்ம என்ன வேணாலும் நம்ம கதவு விடுவானுங்க என்ன வேணா பண்ணுவானுங்க இருநூறு ரூபாய் கொடுத்தா நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்மளே சொல்லி வச்சிருவோமா அப்ப வேண ஆனா நீங்க இருநூறு ரூபாய் கொடுத்து திமுக அதிமுக ஓட்டு போட்டீங்கன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம வைக்கிற சூனியம் வந்தது நீங்க அடுத்த தலைமுறை நீங்க போதையின் பிடியில் இருக்கு இருக்கா இல்லையா நீங்க தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட்டு நான் வெற்றி பெற்ற பிறகு நம்முடைய பாராளுமன்றம் முழுவதும் இளைஞர் படை அமைக்கப்பட்டு தஞ்சா முழுமையாக கட்டுப்படுத்தப்படும் அதே போல நம்முடைய பகுதியில் பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம் நம்ம பசங்க இங்க செய்ய முடியுமா மெட்ராஸுக்கும் பெங்களூருக்கும் ஓட வேண்டியிருக்கு நீங்க ஓட்டு போடுங்க காலையில எட்டு மணிக்கு நம்ம வீட்டு பசங்க கிளம்புவாங்க அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க கை நிறைய அவங்க சம்பாதிப்பாங்க எல்லாருக்குமான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக நாம வந்து திட்டமிட்டு இருக்கிறோம் வாக்குறுதிகள பாருங்க திருவண்ணாமலைக்கு ஏர்போர்ட் திருவண்ணாமலைக்கு ட்ரெயின் டிராக் மக்களுக்காக பரவலான வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் வைத்திருக்கோம் நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டிய சின்ன என்ன தாமரை சின்னம் நரேந்திர மோடி அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள்

துபாய விட சிங்கப்பூரை விட பாகிஸ்தான விட சீனாவை விட இந்தியாவில தான் நகை விலை கம்மி நகை விலைக்கு மத்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது அது உலக பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் உலகம் பூரா தான் நகை வாங்குறோம் நம்ம ஊர்ல மட்டுமா நகை வாங்குறோம் கொரோனா வந்ததுனால உலக பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்பயுமே கூட உலகத்துல எல்லா நாடுகளையும் விட நம்ம ஊர்ல தான் நகை விலை கம்மி ஆனா பால் விலை யாரும் ஏற்றி விட்டா ஸ்டாலின் கரண்ட் பிள்ளை யாரும் ஏற்றி விட்டா

நம்முடைய பகுதிக்கு பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்